ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta Gita மூன்றாம் அத்தியாயம் ஸ்லோகம் இருபத்து மூன்று. நான் அப்பழுக்கற்ற தூய்மையான காரணங்களுக்கு அப்பால் உள்ள எல்லையற்ற உருவம். நான் பந்தத்துடன் உள்ளவன் மற்றும் பந்தம் இல்லாதவன். காரணங்களுக்கு அப்பால் உள்ள எல்லையற்ற உருவம். நான் முழுமையானவன் மற்றும் பிளவுகள் அற்றவன். காரணங்களுக்கு அப்பால் உள்ள எல்லையற்ற உருவம். நான் தூய்மையான ஞானத்தின் அமிர்தம், வேறுபாடுகள் இல்லாத ஆகாயத்தை போன்ற இருப்பு. உருவங்கள் சுய இருப்பு மற்றும் தனித்துவத்துடன் உள்ளதாக கற்பனை செய்து கொண்டால் அது எல்லை இல்லாததாக இருக்க முடியாது. இருப்பினும் பிரம்மத்தின் வெளிப்பாடுகள் அனைத்தும் திட்டமிடப்பட்ட தோற்றங்கள் என்பதால் அது உருவத்திற்கும் உருவமில்லாமைக்கும் அப்பால் உள்ளது. ஆகவே பிரம்மத்தின் சாராம்சம் அவை அனைத்திலும் உள்ளதால் உருவங்கள் அனைத்தும் எல்லையில்லாத தன்மைக்குள் வந்துவிடுகிறது. அனைத்தும் பிரம்மம் மட்டுமே. ஆகவே அனைத்தும் எல்லையற்றது. அனைத்து படைப்புகளும் பிரம்மம் என்று ஏற்றுக்கொள்ளும் போது அவை அனைத்திற்கும் உணர்தல் என்னும் ஒளி அதிர்வலை உண்டாகும். புனிதமான உயர்ந்த நிலையில் ஸ்தாபிக்கப்பட்ட ஒருவர் தோன்றியுள்ள மற்றும் தோன்றாத ஒரு சிறு துளி கூட பிரம்மம் இல்லை என்று கூறமாட்டார். அவர்கள் தன் உணர்வு நிலையில் தோன்றும் அனைத்து தோற்றங்களையும் பிரம்மம் என்கிற உணர்வோடு நோக்குவார்கள். இதைத்தான் தரிசனம் அல்லது நேத்திர தரிசனம் என்று கூறுவார்கள். அதாவது பிரம்மமே பிரம்மத்தை காண்கிறது என்று பொருள். மூன்றாவது அத்தியாயம் ஸ்லோகம் இருபத்து நான்கு. உயர்வான பிரம்மம் மட்டுமே அப்பழுக்கற்ற தனித்த ஒன்று என்றால் பிரம்மா முதல் இவ்வளவு கடவுள்கள் எப்படி இருக்கும்? சொர்க்கம் போன்ற பல்வேறு உலகங்கள் எப்படி இருக்கும்? நான் தூய்மையான ஞானத்தின் அமிர்தம், வேறுபாடுகள் இல்லாத ஆகாயத்தை போன்ற இருப்பு. வரையறுக்கப்பட்ட உருவத்துடன் கூடிய எந்த கடவுளையும் பிரம்மத்துடன் ஒப்பிடக்கூடாது. வரையறுக்கப்பட்ட உருவ வழிபாடு நம்முடைய கவனத்தை பிரம்மத்தின் குணம் இப்படித்தான் இருக்குமோ என்பது போன்ற எண்ணங்களை உருவாக்கி நம்மை திசை திருப்பும். மிகச்சிறந்த அவதூதர்கள், மகான்கள் மற்றும் முனிவர்களின் உருவம் கூட உண்மையான பிரம்மத்தின் குணத்தை சுட்டிக்காட்டவில்லை.
முனிவர்களின் உருவம் விஸ்தாரமான மனதில்லாமல் அறியாமையில் உள்ள மனிதர்களுக்கு பிரம்மத்துடன் தொடர்பை உண்டாக்குகிறது. ஞானமூட்டப்பட்ட ஒருவர் உயிரோடு இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவர்கள் தோன்றியுள்ள உருவத்தினுள் மட்டும் அவர்களை கட்டுப்படுத்த முடியாது. அவர்கள் ஸ்தூல உடல் அவர்களுடைய பக்தர்களுக்கு உந்துதல் ஏற்படுத்துவதற்காக அனுகிரகிக்கப்பட்டது. ஒரு முனிவர் ஸ்தூல உடலுடன் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவர் நம்மை பிரம்ம பாதைக்கு இட்டுச் செல்வார். அதனால்தான் முனிவர்கள் அனைத்தையும் என்னிடம் ஒப்படைத்து விடு என்று கூறுகிறார்கள். அதன் உண்மையான பொருள் என்னவென்றால், நம்முடைய இருமையான மனதை எனக்கு சமர்ப்பணம் செய்துவிட்டால் நான் என்கிற பிரம்மம் உன்னை எப்போதும் பாதுகாக்கும் என்பதே ஆகும். பிரம்மம் ஒருமையானது மற்றும் அப்பழுக்கற்றது. இருப்பினும் துவைத அனுபவங்களின் காரணத்தால் அது படைப்புகளாக நமக்கு தொடர்ந்து வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.